சமீபத்தில் நடிகர் பிரேம்ஜி வச்சு ஒரு படம் வந்து இயக்கி வெளியாகிருக்கு. தேட்டரில் படம் வெற்றிகரமாக போய்கிட்டு இருக்கா சார்?
போதும், நல்லா போயிட்டுருக்கு.
மக்களுடைய வரவேற்பு எப்படி இருக்குது?
மக்களுடைய வரவேற்பு நல்லா இருக்குது. அதாவது பெரிய கமர்ஷியல் படங்களுக்கான வரவேற்பு வேறையாக இருக்கும். நம்ம படம் வந்து மலையாள சினிமா மாதிரி ஒரு பிரேம்ஜி அப்படிங்கிறவரை வச்சுட்டு நம்ம என்ன பண்ண முடியுமோ அதை வந்து நான் வந்து பண்ணியிருக்கேன்.
ம்
ஸோ அதற்கான வரவேற்பு நிச்சயமாக இருக்குது.
சமீபத்தில் வந்து லப்பர் பந்து, லவ் டுடே அந்த மாதிரி படங்கள் வந்து நல்லா பேசப்பட்ட படங்கள்.
ஆமாம், பட்ஜெட் கம்மின்னு யார் சொன்னா அந்த படங்கள்லாம்?
ஆனால் பட்ஜெட் வந்து கம்மி தான். அவங்க சொல்லும் போது ப்ரொடியூசர்ஸ் வந்து கம்மியான பட்ஜெட் தான்.
அதெல்லாம் கிடையாது. பட்ஜெட்டு கம்மினா ஒரு ஒரு கோடியில் எடுத்தாங்களா? தமிழ் சினிமா எப்படி ஆயிடுச்சுன்னா, அந்த கார்பரேட் நிறுவனங்கள் உள்ளே வந்ததுக்கப்புறம் பத்து கோடி படமே சின்ன பட்ஜெட் சொல்லிட்டாங்க. பெரிய பட்ஜெட்னா இரநூறு கோடி, இரநூத்தம்பது கோடி, ஆயிரம் கோடி இப்படி பேசி பழகிட்டாங்க. லவ் டுடே படம் வந்து கல்பத்தி அகோரம். ஸோ அந்த படம் எனக்கு தெரியும் கண்டிப்பாக ஒரு அஞ்சு ரூபாயாவது பட்ஜெட் இருக்கும். ஸோ ஒரு அஞ்சு கோடி ரூபாய் நீங்கள் பட்ஜெட் இப்படி சின்ன படம் சொல்ல முடியும்? அது சொல்லுவாங்க, எல்லாரும் வாயிருக்கே எல்லாம் சொல்ல வேண்டியதான்.
இல்லை அவங்க சொல்கிறாங்களா, அவங்களுடைய டேமில் சொல்கிறாங்கல்ல. உண்மையிலேயே சினிமாக்குள்ள அரசியல் இருக்குதா? இந்தந்த படங்கள் தான் வெற்றி பெறணும், இந்தந்த படங்கள் தான் தேட்டருக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது அரசியல் நடக்குதா உள்ள?
இல்லை, அது வந்து நூறு சதவீதம் உண்மை. இது இப்போ என்னுடைய படம் ரிலீஸ் பண்ணும்போது ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆகுது. அந்த ரெண்டு படமே ஒரு பெரிய நெட்வொர்க் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்படி பெரிய நெட்வொர்க் ரிலீஸ் பண்ணும்போது எனக்கு பிரச்சனையாக தான் இருக்குது. நான் வடபழனியில் ஒரு முக்கியமான தேட்டரில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண ஆசைப்படுறேன். அவங்க சொல்கிற பதில் என்னவா இருக்குது? இல்லை, அந்த பெரிய கம்பெனியோட படம் ரெண்டு படம் வருது, அதனால் எங்களை பண்ண முடியாதுங்கிறாங்க. ஸோ அது நல்ல படமா கெட்ட படமா, இல்லை என் படம் நல்ல படமா கெட்ட, அந்த பேச்சு கிடையாது. யார் ரிலீஸ் பண்ணுறா?
இல்லை அந்த அரசியல் என்ன செய்யுது சினிமாவுக்கு?
உலகமே என்னன்னா எளியவனை வலியவன் மிதிப்பது இயல்பு. ஸோ அது சினிமாவிலே உண்டு.
சார் படங்கள் வந்து வெற்றி பெறதுக்கு வந்து முக்கியமான காரணம் வந்து ரிவ்யூவர்ஸ்ன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒருவேளை அவங்களுக்கு ஏதாவது பே பண்ண வேண்டியது இருக்குதா?
அதெல்லாம் உண்மைதான். அதில் சிறு படங்கள் வந்து பெரிய ரிவ்யூஸ் யாருமே பார்க்கறது கிடையாது, ரிவ்யூ பண்ணுறது கிடையாது.
இல்லை நீங்கள் ஒரு ப்ரீ ஷோ போட்டிருப்பீங்களா எல்லாரையும் கூப்பிட்டு?
இல்லை, நான் ப்ரீவியஸ் ஷோ போட்டோம் ஷோ போட்டதில் பெரிய ரிவ்யூஸ் சில பேர் வரல. அப்படியே வந்து பார்த்தாலும் அவங்க வந்து அதை பற்றி எழுதுறது கிடையாது. அதுக்கு அது வந்து அதில் என்ன பாலிடிக்ஸ் இருக்குன்னு என்னால் நேரடியாக சொல்ல முடியல. நான் நிச்சயமே அது ஒரு ஒரு பாலிடிக்ஸ்க்கு இருக்குங்கிறது தான் உண்மை. ஏன்னா ஒரு சினிமா பண்ணுறதுக்கு நான் பத்து வருஷம் கற்றுட்டு வந்திருக்கேன். நான் பத்து வருஷம் அதை டைரக்ஷன் கற்றுருக்கேன், அசிஸ்டன்ட். அவங்க ரிவ்யூ பண்ணுறதுக்கு என்ன தகுதி இருக்குது?
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் திரைப்பட இயக்குனர் திரு கருப்பையா முருகன் அவர்கள். சார் வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சமீபத்தில் நடிகர் பிரேம்ஜி வச்சு ஒரு படம் வந்து இயக்கி வெளியாகிருக்கு. முதல்ல கருப்பையா முருகனா யார், எத்தனை படங்கள் வந்து அவர் இயக்கியிருக்காரு?
கருப்பையா முருகன். என்னுடைய பேர் வந்து கே முருகன். அப்பா பேர் கருப்பையா. ஸோ அப்பா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ கருப்பையா முருகன் வச்சுக்கிட்டேன்.
எனக்கு முதல் படம் பார்த்திங்கன்னா யானை மேல் குதிரை சவாரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம், அதுதான் என்னுடைய முதல் படம்.
ம்.
இரண்டாவது படம் விடியாத இரவொன்று வேண்டும் அப்படின்னு ஒரு த்ரில்லர் மூவி பண்ணேன்.
ம்.
இப்போது மூணாவது படம் வல்லமை, பிரேம்ஜி ஹீரோவாக நடிச்சிருக்காப்புல. கடந்த வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகி தேட்டரில் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
இதான் அனுபவம்.
தேட்டரில் படம் வெற்றிகரமாக போய்கிட்டு இருக்கா சார்?
நல்லா போயிட்டுருக்கு.
மக்களுடைய வரவேற்பு எப்படி இருக்குது?
மக்களுடைய வரவேற்பு நல்லா இருக்குது. அதாவது பெரிய கமர்ஷியல் படங்களுக்கான வரவேற்பு வேறையாக இருக்கும்.
ம்.
நம்ம படம் வந்து ஒரு ஒரு மாதிரி வந்து எப்படி சொன்னால் மலையாள சினிமா மாதிரி ஒரு லைவான கதை, ஒரு ஆர்ட்னு சொல்ல முடியாது, சின்ன சின்ன கமர்ஷியல் விஷயமும் இருக்கும்.
ஒரு ஆர்ட், ம்.
இருந்தாலும் ஒரு பிரேம்ஜி அப்படிங்கிறவரை வச்சுட்டு நம்ம என்ன பண்ண முடியுமோ அதை வந்து நான் வந்து பண்ணியிருக்கேன்.
ம்.
ஸோ அதற்கான வரவேற்பு நிச்சயமாக இருக்குது. குறிப்பாக வந்து விமர்சனங்கள், அதாவது பத்திரிக்கை, டிவி, மீடியா இவங்களாம் ரொம்ப அற்புதமாக பாராட்டிகிட்டு இருக்காங்க.
ம்.
மக்கள்கிட்டையும் பார்த்த அனைவருமே படத்தை பற்றி நல்ல விதமாக தான் சொல்லிகிட்டு இருக்காங்க.
சார், நம்ம படத்தில் வந்து ட்ரெய்லர் பார்த்தாவே அது வந்து ஒரு சென்சிட்டிவான கதையை நோக்கி போகிற மாதிரி தெரியுது. ஆனால் பொதுவாக பிரேம்ஜி அப்படின்னாவே அவர் ஒரு காமெடி ஆக்டர். காமெடி ஆக்டரை வச்சு நீங்கள் எப்படி ஒரு சென்சிட்டிவான விஷயத்தை வந்து எடுக்க துணிஞ்சிங்க முதல்ல?
அதுதான் இந்த ஸ்கிரிப்டை வந்து ஒரு சில கமர்ஷியல் ஹீரோக்கு தான் பிளான் பண்ணோம்.
ம்.
அதாவது நம்ம பெரிய ஹீரோ கிட்ட போக முடியாது, ஒரு அப்கம் ஒரு ஓரளவு மிடிலாக இருக்க ஹீரோ கிட்ட ட்ரை பண்ணோம்.
ம்.
பட் அது ஏதோ ஒரு சூழலில் சரியாக வரல. அதுக்கப்புறம் யோசிக்கும்போது நம்ம வந்து அடுத்து யாரையாவது வச்சு பண்ணால் கூட பத்தோட பதினொன்றா தான் இருக்கும் அது.
ம்.
ஸோ பிரேம்ஜிங்கிறது நீங்கள் சொன்ன மாதிரி முழுக்க முழுக்க காமெடி ஆர்டிஸ்ட்.
ம்.
ஸோ அவரை வந்து உல்ட்டாவாக வேறு ஒரு வருஷம் நம்ம காமிச்சோம்னா நிச்சயமாக படத்துக்கு ஒரு அட்டென்ஷன் இருக்கும். பிரேம்ஜி கெரியரில் இப்படி ஒரு படமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க இல்லையா, அப்படின்னு தான் அவரை கமிட் பண்ணோம்.
ம்.
நான் நினச்ச மாதிரியே ஒரு அட்டென்ஷன் கிடச்சிருக்கு படத்துக்கு. இல்லை
சார், அவர்கிட்டருந்து எப்படி இந்த இன்புட் வாங்குனீங்க நீங்கள் முதல்ல?
அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக பண்ணார். ஏன்னா படத்தோட கதையை சொல்லும்போது சொல்லிவிட்டு அவர் கமிட் பண்ணிட்டோம்.
ம்.
கமிட் பண்ணி எல்லாம் ஃபைனல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னேன், நீங்கள் பிரேம்ஜிங்கிறத மறந்துடுங்க, இந்த கதையோட கேரக்டர் சரவணன், இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இருக்கணும், அந்த பழைய பிரேம்ஜிங்கிறத மறந்துடுங்க அப்படின்னு.
ம். ம்.
அதே மாதிரி அவரும் அதை மறந்து அவருடைய பழைய ஆட்டிடியூட் எதுவுமே பண்ணலை. ஷூட்டிங் ஸ்பாட்டில் நம்ம எப்படி சொன்னோமோ அதை செஞ்சார். அதே மாதிரி அந்த கதையை உள்வாங்கி அவர் பண்ணார்.
கதையை வந்து உள்வாங்கி பண்ணியிருந்தான்னு சொன்னீங்க. கதைத்தளம் அப்படிங்கிறது மகாராஜா போல இருக்குது, செம்பி போல இருக்குதுன்னு சொல்லி சில விமர்சனத்தை வந்து வைக்கிறாங்க. உண்மையிலே கதை வந்து அந்த மாதிரி தான் இருக்குதா?
இல்லை, அது நானே சொல்கிறேன், ஏதாவது ஒரு இப்போ காதல்னால் காதல் ஒரே லைன் தான்.
ம். ம்.
ஆயிரம் படம் வந்திருக்கு, லட்சம் படம் வந்திருக்கு. அது மாதிரி இந்த இப்போ நீங்கள் இது சைல்டு அபியூஸ், குழந்தைகள் பாலியல் ரீதியாக எப்படி பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரியான கதை இது.
ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி செம்பி, சித்தா இந்த மாதிரி ரெண்டு மூணு படங்கள் வந்திருக்கு. என்னென்னா நம்ம எப்படி ப்ளே பண்ணுறோங்கிறது தானே.
ம்.
ஒரு குழந்தைய வந்து இப்போ பாலியல் ரீதியாக வந்து கொடுமைப்படுத்திட்டாங்க அப்படின்னா அதை வந்து ஒவ்வொரு படத்தில் ஒவ்வொரு ஆங்கிளில் பார்க்குறாங்க. ஸோ என்னோடய ஆங்கிளில் வேறு மாதிரி இருக்கும். இதான் விஷயம்.
இல்லை, மற்ற படங்கள்லேருந்து இந்த படங்கள் எவ்வளோ மாறுபட்டு கொடுத்துருக்கீங்க?
எப்படி மாறுபட்டுன்னா, அதாவது இப்போ நீங்கள் வந்து பழைய ரஜினி சார் படத்துலேருந்தே நிறைய விஷயங்கள் இருக்குது. என்னென்னா ஒரு தங்கச்சியவோ அல்லது வந்து ஒரு குழந்தையவோ வந்து பெண் குழந்தைகளையோ வந்து மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்க. அப்போ வந்து ஒரு தங்கச்சியோட அண்ணன் வந்து பழி வாங்குவார், அல்லது மகளுடைய அப்பா போய் பழி வாங்குவார். இதுதான் வழக்கமாக இருக்குது இன்றைக்கி சித்தா வரைக்கும் நீங்கள் சொல்கிற வரைக்கும். ஆனால் நம்ம ஸ்கிரிப்டில் என்ன எங்கேருந்து மாறுபடும்னா, அந்த குழந்தை பாதிக்கப்படும் போது அந்த குழந்தைய நேரடியாக வந்து பழி வாங்கணும்னு முயற்சி பண்ணுவாள். அப்பா வந்து இல்லை, நம்ம விலகி போயிடலாம், அந்த பிரச்சனையை விட்டு விலகி போயிடலாம், பிரச்சனைக்குரிய இடத்துல இருந்தோம்னா நமக்கு மேலும் கஷ்டம் தான் அப்படின்னு சொல்லும்பொழுது மகள் தான் சொல்லுவாள், இல்லைப்பா ஒரு வெறிநாய் வந்து நம்மளை கடிச்சிருச்சுன்னா நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது, ஏன்னா நம்மளை மாதிரி இன்னும் நாலு பேர் போய் கடிக்கும். ஸோ அந்த வெறிநாயை நம்ம பழி வாங்கணும், ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணே நேரடியாக வந்து அந்த களத்தில் இறங்குவா. ஸோ பொண்ணுக்கு சப்போர்ட்டிவாக அப்பா இருப்பார். ஸோ பாதிக்கப்பட்ட பொண்ணே நேரடியாக நம்ம யார் நம்மளை யார் வந்து இப்படி பண்ணானோ அவனை பழி வாங்கணும்னு நினைக்கிறா இல்லையா, அது இந்த கதையில் புதுசு.
சார், இந்த படத்தில் வந்து சொல்லும் போது சொல்லியிருந்தேன், மற்ற ஹீரோவுக்கெலாம் வந்து பைய செய்கிறதுக்கு இல்லை, தயாராக இல்லைன்னு சொல்லி சொல்கிறீங்க. ஒருவேளை கதை களத்தை நோக்கி அவங்க வந்து செய்ய தயாராக இல்லை, பட்ஜெட்டு அப்படிங்கிறதுனா
இல்லை தயாராக இல்லைன்னு நான் சொல்லலை, தயாராக இல்லைன்னு சொல்ல, நான் அப்ரோச் பண்ணேன், தயாராக இல்லைன்னு சொல்ல பேசணும். ஒரு படம் வந்து நம்ம ஒரு சில ஹீரோஸ் அப்ரோச் பண்ணும்போது அது நடக்காமல் போகுதுன்னா அதுக்கு பல காரணங்கள் உண்டு.
இல்லை, இந்த படத்துக்கு வந்து அவங்க கதை களத்தை நோக்கி பயப்படுறாங்களா, இல்லை பட்ஜெட்டுன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை என்னை என்னை பொறுத்தவரை நான் இது என்ன நானே தயாரிப்பாளர். ஸோ பட்ஜெட் தான் முதல் காரணம். பண்ணுறதுக்கு ரெடியாக ரெடியாக தான் இருந்தாங்க. ஏன்னா ஸ்கிரிப்ட் வந்து ஒரு மாதிரி லைவாக வேறு மாதிரியான ஸ்கிரிப்ட், அதனால் பண்ணுறதுக்கெலாம் தயார் தான். பட் என்ன நான் தான் ப்ரொடக்ஷனுங்கிறதுனா எனக்கான பட்ஜெட்னு ஒரு லெவல் இருக்கும்ல. ஸோ அது என்னால்
சார், இந்த படத்துக்கு எவ்வளோ ஆச்சா அப்சர்வ்மெண்ட்டா?
பட்ஜெட் வந்து சொல்லக்கூடாது தம்பி.
ஓகே. இல்லை, சில சில குறிப்பிட்ட படங்கள் வந்து பட்ஜெட் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தாலும் பட திரையில் வந்து நிறைய வெற்றி பெற்றிருக்கும். ஒரு ஐந்தாறு நாட்களே பேசப்பட்டிருக்கும் திரைப்படம். சமீபத்தில் வந்து லப்பர் பந்து, லவ் டுடே அந்த மாதிரி படங்கள் வந்து நல்லா பேசப்பட்ட படங்கள்.
ஆமாம், பட்ஜெட் கம்மின்னு யார் சொன்னா அந்த படங்கள்லாம்?
ஆனால் பட்ஜெட் வந்து கம்மி தான். அவங்க சொல்லும் போது ப்ரொடியூசர்ஸ் வந்து கம்மியான பட்ஜெட் தான்.
அதெல்லாம் கிடையாது. பட்ஜெட்டு கம்மின்னா ஒரு ஒரு கோடி எடுத்தாங்களா?
அது அவங்க வெளிப்படையாக எங்கேயுமே சொல்லுவாங்க.
எல்லாம் அஞ்சு கோடி ரூபாய்க்கு மேலே இருக்கிறது தான். இங்கே இப்போ என்ன தமிழ் சினிமா எப்படி ஆயிடுச்சுன்னா, அந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் உள்ளே வந்ததுக்கப்புறம், அதாவது பத்து கோடி படமே சின்ன பட்ஜெட்னு சொல்லிட்டாங்க.
ம் ம்
பெரிய பட்ஜெட்னா இரநூறு கோடி, இரநூத்தம்பது கோடி, ஆயிரம் கோடி இப்படி பேசி பழகிட்டாங்க. சரி, சின்ன பட்ஜெட்னா என்ன, ஒரு கோடி கூட எடுக்கும். நீங்கள் சொல்கிற லவ் டுடே படம் வந்து க யார் ப்ரொடியூசரு? கல்பாத்தி அகோரம். ஸோ அந்த படம் எனக்கு தெரியும் கண்டிப்பாக ஒரு அஞ்சு ரூபாயாவது பட்ஜெட் இருக்கும். ஸோ ஒரு அஞ்சு கோடி ரூபாய் நீங்கள் பட்ஜெட் இப்படி சின்ன படம் சொல்ல முடியும்? அதுக்கு சொல்லுவாங்க, எல்லாரும் வாய் இருக்கிற எல்லாம் சொல்ல வேண்டியதுதான்.
இல்லை, அவங்க சொல்கிறாங்களா, அவங்களுடைய டேமில் சொல்கிறாங்கல்ல.
ஸோ அஞ்சு கோடி ரூபாயாவது பட்ஜெட் இருக்கும். அதுக்கு ரிலீஸுக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்க?
ம் இல்லை, அந்த படங்கள்லாம் பேசப்படும் போது இன்னும் நம்மளுடைய படம் பேசப்படாமல் இருக்குல்ல, என்ன காரணமாக?
அதெல்லாம் பெரிய படம் பேசப்படாமல் இருக்குங்கிறது கிடையாது. இதற்கான பேச இருக்க தான் செய்யுது. இப்போ இந்த படத்துக்கான பேச்சும் இந்த படத்துக்கான விமர்சனங்களும் மக்கள் மத்தியில் இருக்க தான் செய்யுது. நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு வகையில் சொல்லப்போனால் அந்த அளவுக்கு நம்மளால் ரீச் கொடுக்க முடியாத போகிறதுக்கு காரணம் வந்து பட்ஜெட் தான் மெயினாக. இப்போ ரிலீஸுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஐம்பது லட்ச ரூபா செலவு பண்ணுவாங்க, ஒரு கோடி ரூபா செலவு பண்ணுவாங்க. நம்மளால் அது செலவு பண்ண முடியாது. அதுக்கப்புறம் ரிலீஸ்க்கு முன்னாடி அதான் அதான் சொன்னது, பெரிய எல்லாமே கார்பரேட் பெரிய பெரிய கம்பெனிகள், அவங்ககிட்ட நிறைய பணம் இருக்குது. அவங்க மக்கள்கிட்ட ஈஸியாக கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வே நிறைய இருக்குது. மெயினாக பொருளாதார விஷயங்கள் இருக்குது. நமக்கு அது கம்மிங்கிறதுனால நம்ம படைப்பு தான் நம்மளை கொண்டு போய் சேர்க்கும். ஸோ இந்த படைப்புக்கான வேல்யூ வந்து இந்த பட படைப்புக்கான மரியாதை நிச்சயமாக கிடச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன்.
இல்லை, இந்த படத்துல இருந்து உங்களுக்கு எதுவும் லாபம் வந்திருக்கா இது வரைக்கும்? இல்லை எப்படி இருக்குது படம்?
லாபம் வரும். இப்போ தானே படம் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ பிஸ்னஸ் ஒன்று ஒன்றா தான் பண்ணுவேன். கண்டிப்பாக அந்த படம் எனக்கு லாபமான படமாக தான் சொல்லலாம், மாற்றுக்கிறதே கிடையாது.
லாபமாக இருக்கும். இல்லை, மற்ற இரண்டு படங்கள்ல இருந்து இந்த படம் உங்களுக்கு கெரியரில் எவ்வளோ முக்கியமான படமாக இருக்குல்ல?
ஆமாம், இது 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 வந்து ரொம்ப முக்கியமான படம். ஏன்னா முதல் படமும் நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை ஃபினான்ஷியலாக. ரெண்டாவது படமும் ஏறக்குறைய அப்படி தான்.
அந்த ரெண்டு படத்துக்கு நீங்கள் தான் ப்ரொடியூசரா?
ஆமாம், அந்த ரெண்டு படத்தை விட ஆமாம் நான் தான் ப்ரொடியூசர். அந்த ரெண்டு படத்தை விட இந்த படம் படைப்பு ரீதியாகவும் சரி பொருளாதார ரீதியாகவும் சரி என்னை நிச்சயமாக எனக்கு வந்து கைவிடாதுன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இந்த படத்துக்கான வரவேற்பு நிச்சயமாக பெரிய அளவில் நீங்கள் சொல்கிற மாதிரி மிக பிரமாண்டமான இல்லைன்னா கூட ஓரளவு இந்த படத்துக்கான, அதாவது இந்த படைப்பு என்ன கொடுக்குமோ அதை கொடுத்துருக்கு அப்படின்னு நான் நம்புகிறேன்.
சார் இல்லை சார், எப்பயுமே வந்து ஒரு படம் வெற்றி பெறுது அப்படிங்கிறது படத்தோட கதைக்களம், படத்தில் நடித்த கேரக்டர்ஸ், அப்புறம் அவங்களோட ஹீரோ அந்த மாதிரி இருக்கும். நம்மளுடைய படம் வந்து இந்த இடத்துல எங்கே மிஸ் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க?
மிஸ் ஆகலையே, நீங்கள் ஏன் மிஸ் ஆகுது? இதே மிஸ் ஆகுது,
இல்லை இல்லை ஊடகங்கள் வந்து சரியாக பேசப்படாமல் இருக்கு, நீங்களே வந்து ஒரு ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்துறீங்க.
அது இருக்க தான் செய்யும் தம்பி. அது ஒன்றுமே பண்ண முடியாது. அது அந்த ஆதங்கம் எல்லாருக்கும் எல்லா இந்த காலமெல்லாம் ஆரம்பத்துலேருந்து இந்த காலம் இருந்து தான் இருக்கு. ஏன்னா நம்ம எந்த நம்ம இப்போ நான் வந்து இப்போ தான் வளரும் இயக்குனர்னு வச்சுக்கிறேன், வளரும் இயக்குனர், வளரும் தயாரிப்பாளர். ஸோ எனக்கானது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். எனக்கான இந்த உலகத்தில் அப்படி தானே. இப்போ உங்களுக்கு ஒரு மரியாதைனா உங்களோட உயர் அதிகாரிக்கு வேறு ஒரு மரியாதை இருக்கும். ஸோ அது மாதிரி தான். அதனால் படத்தை படம் நிச்சயமாக ஒரு ஒரு சக்ஸஸ்ஃபுல் வெற்றி படம் தான் நான் சொல்லுவேன். நான்
சார் இந்த படம் ப்ரீ ரிலீஸ் அப்போ நீங்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருந்தீங்க, அந்த பைட்டில் வந்து சொல்லியிருந்தீங்க படம் வந்து ஊடகங்கள் வந்து சரியாக கொண்டு போய் சேர்க்க மாட்டேங்கிங்க, படத்தை பார்க்காமே நல்லா இல்லைன்னு சொல்லி சொல்கிறீங்கன்னு சொல்கிறீங்க. அவங்க எப்படி படத்தை பார்க்காம நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க?
இல்லை நல்லா இல்லைன்னு சொன்னால் அந்த வார்த்தை நீங்கள் அதை திரும்ப சரியாக பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்
நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லலை, கன்சிடர் பண்ண மாட்றாங்கன்னு தான் சொன்னேன்.
ம் ம்
அதாவது பார்த்துட்டு நல்லா இல்லையா நல்லா இருக்குன்னு சொல்கிறது கிடையாது. அவங்க வந்து நம்ம ஒரு படைப்பை அனுப்பும்போது பார்க்கலாம் பேசலாம் அப்படின்னு அதை கன்சிடர் பண்ணாமல் கடந்து போகிறது இருக்குல்ல, அதுதான் நான் சொல்ல வரேன். எல்லா இப்போ இப்போ என்னென்னா இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய நிறுவனங்கள் எல்லாமே, பெரிய டிவி நிறுவனங்கள் எல்லாமே பெரிய படங்கள் மட்டும்தான் அவங்க ரெஸ்பெக்ட் கொடுத்து வாங்குறாங்க. அல்லது ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் மிகப்பெரிய ஹிட்டான வாங்குவாங்கிறது ஒரு விஷயம். இப்போ நமக்கு நான் என்ன மாதிரி சின்ன தயாரிப்பாளருக்கு ஃபினான்ஷியலாக எப்போவுமே ஸ்ட்ரகிள் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ படம் ரிலீஸ்க்கு முன்னாடி ஸ்ட்ரகிள் இருக்கும், படம் ரிலீஸ்க்கு அப்புறமும் ஸ்ட்ரகிள் இருக்கும், படம் ரிலீஸ் பண்ணும்பொழுதும் ஸ்ட்ரகிள் இருக்கும். ஸோ அதனால் அவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு எங்களால் விளம்பரம் பண்ணி பண்ண முடியலங்கிறது தான் உண்மையான யதார்த்தமான உண்மை. அதனால் ரிலீஸ்க்கு முன்னாடி நாங்கள் அப்ரோச் பண்ணும்பொழுது அவங்க கன்சிடர் பண்ணுறதில்லை. அதை தான் நான் சொன்னேன். நான்
இல்லை மீடியாக்கள் ஏன் வந்து டார்கெட் பண்ண போகிறாங்க? இந்த படம் வெற்றி பெறணும், இந்த படம் வெற்றி பெறக்கூடாதுன்னு ஏன் டார்கெட் பண்ணணும்?
இல்லை அப்படி நான் சொல்கிறேன். அது வந்து நான் வந்து பொதுவாக தொலைக்காட்சிகளை தான் நான் சொன்னேன்.
ம்
தொலைக்காட்சிகள் மற்ற மீடியா இதை மற்ற பிஸ்னஸ் ரீதியாக சொல்கிறேன். பெரிய படங்கள்லாம் வேறு மாதிரி பார்க்குறோம், சின்ன படங்கள்லாம் வேறு மாதிரி பார்க்குறோம்.
ம்
ஒன்றும் இல்லை, ஒரு பெரிய நடிகரை வச்சு எடுத்தாக்க உடனே அதுக்கான அட்டென்ஷன் வேறு மாதிரி இருக்கும்.
ம்
சின்ன நடிகரையோ இல்லை அறிமுக நடிகரையோ வச்சா அதை யாருமே கண்டுக்க மாட்டாங்க. ஸோ அதை மீறி நம்ம வரணும். இப்போ அதுக்காக நான் சோர்ந்து போயிடல. நான் என்னுடைய ஆதங்கத்தை அந்த எமோஷனில் வெளிப்படுத்துறது தான்.
ம்
அதுக்காக நம்ம சோர்ந்து போயிடக்கூடாது. நம்ம அடுத்த அடுத்தது நம்ம பண்ண தான் போகிறோம். இதான் விஷயம்.
சார், தமிழ் சினிமாவையும் அரசியலையும் பிரித்து பார்க்கவே முடியாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. சினிமாக்குள்ளே அரசியல் இருக்குது, இல்லை அரசியலை சினிமா வந்து தன்னுடைய ரோல் பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே சினிமாக்குள்ளே அரசியல் இருக்குதா? இந்தந்த படங்கள் தான் வெற்றி பெறணும், இந்தந்த படங்கள் தான் தேட்டருக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது அரசியல் நடக்குதா உள்ள?
இல்லை, அது வந்து நூறு சதவீதம் உண்மை. இது இப்போது இப்போ நான் இப்போ ரிலீஸ் பண்ணும் பொழுது, இப்போ என்னுடைய படம் ரிலீஸ் பண்ணும்போது ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆகுது.
ம் ம்
எந்த படமும் உங்களுக்கு தெரியும். அந்த ரெண்டு படமே ஒரு பெரிய நெட்வொர்க் ரிலீஸ் பண்ணுறாங்க.
ம்
ஸோ அப்படி பெரிய நெட்வொர்க் ரிலீஸ் பண்ணும்போது எனக்கு பிரச்சனையாக தான் இருக்குது. நான் ஒரு தேட்டரில் நான் நான் வடபழனியில் ஒரு முக்கியமான தேட்டரில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண ஆசைப்பட்றேன்.
ம்
அவங்க சொல்கிற பதில் என்னவாக இருக்குது, இல்லை அந்த பெரிய கம்பெனியோட படம் ரெண்டு படம் வருது, அதனால் எங்களால் பண்ண முடியாதுங்கிறாங்க.
ம்
ஸோ அது நல்ல படமாக கெட்ட படமா, இல்லை என் படம் நல்ல படமாக கெட்ட, அந்த பேச்சு கிடையாது. யார் ரிலீஸ் பண்ணுறா, ஸோ அவங்களுக்கான ரெஸ்பெக்ட் கொடுத்தாகணும்.
சார் ஒரு பேனர் மார்க்கெட் இருக்குல்ல, நீங்கள் ஒரு வேளை மேபி நீங்கள் அந்த ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ரிலீஸ் பண்ணிக்கலாம்ல?
இல்லை இங்கே வார வாரம் நாலு படம் ரிலீஸ் ஆகிட்டு தானே இருக்குது.
ம்
அதுதாங்க பிரச்சனை இருக்குது. வார வாரம் நாலு படம் ரிலீஸ் ஆகிட்டு இருக்குது. நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், ரொம்ப வெயிட் பண்ண முடியாதுல்ல.
அது அதனால நம்ம ரிலீஸ் பண்ணுறோம். நம்ம ஆமாம்.
இல்லை, அந்த அரசியல் என்ன செய்யுது சினிமாக்குள்ள?
சினிமா யார் அதாவது இங்கே இங்கே உலகமே என்னென்னா எளியவனை வலியவன் மிதிப்பது இயல்பு. ஸோ அது சினிமாவிலே உண்டு, அவ்வளோதான். ஒரே வார்த்தை சொன்னால் அதுதான்.
சார், அந்த திரைப்படத்தில் நடித்த நடிகர்கள் இவங்க எல்லாமே வந்து ஒரு பெரிய லெவலில் இருக்கிற மாதிரி இருக்குது. பிரேம்ஜிக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்குது. அந்த மார்க்கெட்டை வந்து பார்க்குறதுக்கு நீங்கள் எப்படி அதை வந்து அணுகுனீங்க அவர் ஃபஸ்ட்டு?
இல்லை, பிரேம்ஜி வந்து அணுகிறதுக்கு ரொம்ப எளிய எளிமையானவர் தான், அதில் சந்தேகமே கிடையாது. பார்த்து ஃபோன் பண்ணி பேசுகிறேன்.
ஆனால் மற்ற படங்கள் பார்க்கும்போது ஒரு ஜாலியான கேரக்டராக இருப்பார். அதுக்கப்புறம் வந்து நடிகர் கூட துணை நடிகராக நடிச்சிருப்பார். படம் முழுக்க காமெடி ரோலில் தான் இருப்பார். அவர் எப்படி ஒரு சீரியஸான கண்டென்ட்டுக்கு எப்படி வந்து இது பண்ணு?
இல்லை, அதுதான் நம்ம ஒரு டைரக்டர் யோசிக்கிறது தானே. ஒரு இயக்குனர் வந்து என்ன வேணாலும் நம்ம யோசிச்சோம்னா கண்டிப்பாக பண்ண முடியும். ஸோ அவர் வழக்கமாக ஜாலியாக இருப்பார்.
ம்
அவர் வேறு ஒரு வருஷத்தில் காமிச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசித்தோம். போய் கதை சொன்னோம், அவருக்கும் கதை பிடிச்சிது.
ம்
எனக்கு அந்த அந்த அவருடைய ஸ்ட்ரக்சர் உருவம் அந்த கதைக்கு கரெக்டாக இருந்தது. அவர் அந்த தாடி கிடி வச்சுட்டு ரொம்ப பொருத்தமாக இருப்பார். நீங்கள் சிரிச்சா சிரிப்பு, சிரிப்பு இல்லைன்னா அவங்க சீரியஸ் தானே.
ம்
ஸோ அவர் அந்த கதைக்குள்ளே பொறுத்து பொருத்திட்டு அவ்வளோதான்.
அந்த படத்தில் வந்து முக்கியமாக இன்னொரு பேசப்படுற ரோல் வந்து இந்த சின்ன பொண்ணு ஒருத்தவங்க வந்து நடிச்சிருந்தாங்க. ஆனால் அவங்கள பார்க்குறதுக்கு புதுமுகமாக தெரியுது திரைத்துறைக்கு. அவங்கள எப்படி வந்து அடாப்ட் பண்ணி இவ்வளோ தூரம் வந்து சீரியஸாக வந்து நடிக்க வச்சிங்க முதல்ல?
இல்லை, அந்த பொண்ணு ஆல்ரெடி வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு குழந்தை நட்சத்திரம்.
ம்
அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு சீரியல் ஒன்று பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த சீரியல் நடிக்கிறது தான் நான் என் நண்பர் ஒருத்தர் சொன்னார்.
ம்
அதுக்கப்புறம் அந்த பொண்ணை நான் வர வச்சு பார்த்தேன், ரொம்ப பிடிச்சது. ரொம்ப அற்புதமான ஆர்டிஸ்ட். அதாவது அது குழந்தையிலேருந்தே நடிச்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த கதையை வந்து ரொம்ப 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 த உள்வாங்கி ரொம்ப தாங்கி நடித்தது அந்த பொண்ணு தான். அந்த பொண்ணுலாம் சில சீரியல் நடிக்கும் பொழுது எனக்கே வந்து மானிட்டரில் பார்க்கும்போது எமோஷன் ஆகிடுவேன். பிரேம்ஜியே வந்து அந்த பொண்ணு ஒரு ஒரு அழகிற சீனில் வந்து பிரேம்ஜி மாரில் அந்த பொண்ணு வந்து சாஞ்சிட்டு அழும்போது பிரேம்ஜிக்கே ஒரு மாதிரி அவர் வந்து கட் பண்ணதுக்கப்புறம் எனக்கே அழுக வந்துருச்சுங்க அந்த பொண்ணு நடிப்பு அப்படின்னு.
ம்
ஸோ அந்தளவுக்கு அவ்வளோ சிறப்பான பொண்ணு அந்த பொண்ணு. அந்த பொண்ணோட நடிப்பு இந்த படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக நம்ம நான் நம்புகிறேன்.
உங்கள் படத்தில் இன்னொன்று பேசப்படுறது பாடல்கள். அந்த பாடல்கள், மியூசிக் அதெல்லாம் எப்படி வந்து இது பண்ணீங்க நீங்கள் முதல்ல?
இப்போ இந்த படத்தில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பாட்டு தான்.
ம்
அந்த பாட்டை வந்து பார்த்திங்கன்னா இயக்குனர் வெங்கட் பிரபு சார் பாடியிருக்காரு.
ம் அதான் கேட்டிருந்தேன், அந்த பாடல் நல்லா இருந்துச்சு.
அது வந்து ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் படத்துக்கு. ஆமாம், அந்த பாட்டு வந்து ஒரு அப்பாவுக்கும் மகளுக்குமான ஒரு ஒரு அன்பை சொல்லக்கூடிய, ஒரு பிரச்சனையை சொல்லக்கூடிய, ஒரு சோகத்தை சொல்லக்கூடிய பாட்டு.
ம்
இந்த பாட்டு மியூசிக் டைரக்டர் ஜிகேவின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் ஒருத்தர்.
ம்
இந்த படத்தை பாட்டை வந்து யாரை வச்சு பா நான் தான் எழுதியிருக்கேன் லிரிக், நான் எழுதிட்டேன்.
ம்
அதுக்கப்புறம் யாரை வச்சு பாட வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணும்போது வேறு யாரையாவது வச்சோம். அப்புறம் திடீர்னு எனக்கு தான் தோணுச்சு, சரி வெங்கட் பிரபு சார் பாடினா எப்படி இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. பிரேம் சார்கிட்ட கேட்டோம். பிரேம் சார் வந்து சரி நான் பேசிட்டு சொல்கிறேன்னாரு. பேசினார். அவரும் பா லிரிக் அனுப்ப சொன்னார், டியூன் அனுப்ப கேட்டார். கேட்டு நிச்சயமாக பண்ணுறேன்னு சொல்லிட்டு பாடி கொடுத்தாரு.
ம்
அது இதில் என்ன ஒரு குறிப்பிடும்படியான வெங்கட் பிரபு சாருக்கு வந்து நான் இப்போ இந்த நிமிஷமும் நான் நன்றி சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, அது இந்த பாட்டு பாடினதுக்காக அவர் என்கிட்ட ஒரு ரூபா கூட காசு வாங்கலை.
ம்
அதுதான் வந்து ஒரு அற்புதமான விஷயம்.
ஃப்ரீயாகவே பாடி கொடுத்தாரு சார்.
ஆமாம், ஃப்ரீயாக பாடினார். அதுக்கு வந்து அந்த பாட்டை அவருக்கு பிடிச்சது. அடுத்து அவர் தம்பிக்காகவும் பாடிக்கலாம்னு வச்சுங்களேன்.
ம்
ரொம்ப அற்புதமாக அந்த பாட்டு வச்சு ஒரு அப்பாவுக்கும் மகளுக்குமான பாட்டு வந்து மகளே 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 என் மகளே அப்படிங்கிற சாங்கு ரொம்ப அருமையான சாங்கு, நல்ல ரீச் அந்த சாங்கு.
ம் சார், படங்கள் வந்து வெற்றி பெறதுக்கு வந்து முக்கியமான காரணம் வந்து ரிவ்யூவர்ஸ்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ரிவ்யூவர்ஸ் வந்து உங்கள் படங்களுக்கு வந்து முக்கியமான ரிவ்யூ யாருமே வந்து இன்னும் கொடுக்கலன்னு நினைக்கிறேன் ரிவ்யூ. ஒருவேளை அவங்களுக்கு ஏதாவது பே பண்ண வேண்டியது இருக்குதா?
க அதெல்லாம் உண்மை தான் அதில். ஏன்னா அது நீங்கள் சொல்கிறது அது ஒரு அருமையான கேள்வி. இன்றைக்கி வந்து சிறு படங்கள் வந்து பெரிய ரிவ்யூஸ் யாருமே பார்க்கறது கிடையாது, பார்த்தாலும் ரிவ்யூ பண்ணுறது கிடையாது.
இல்லை, நீங்கள் ஒரு ப்ரீ ஷோ போட்டிருப்பீங்களா எல்லாரையும் கூப்பிட்டு?
இல்லை, நான் ப்ரீவியஸ் ஷோ போட்டோம். நாங்கள் வந்து பத்திரிகையாளர்கள் ஷோ போட்டோம். ஷோ போட்டதில் பெரிய ரிவ்யூஸ் சில பேர் வரல. அது என்னென்னா, அது இது இப்போ மட்டும் இல்லை, அப்போ ஆரம்பத்துல பிரச்சனை. அது பெரிய ரிவ்யூஸ் சின்ன படங்கள் வந்து பார்க்கறது கிடையாது. அப்படியே வந்து பார்த்தாலும் அவங்க வந்து அதை பற்றி எழுதுறது கிடையாது. அதுக்கு அது வந்து அதில் என்ன பாலிடிக்ஸ் இருக்குன்னு என்னால் நேரடியாக சொல்ல முடியல. ஆனால் நிச்சயமே அது ஒரு ஒரு பாலிடிக்ஸ்க்கு இருக்குங்கிறது தான் உண்மை. அதனால் நம்ம இப்போ அடுத்து இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு பக்கம் நீங்கள் சொல்கிற மாதிரி ரிவ்யூஸ் ரிவ்யூஸை பார்த்துட்டு போய் படம் பார்க்குறாங்க ஒரு பக்கம் உண்மையாக இருந்தால் கூட, ஸோ ரிவ்யூஸே பெருசாக பண்ணாத படங்களும் நல்லபடியாக தான் போயிருக்கு. ஸோ அதனால் அவங்க ரிவ்யூ பண்ணி தான் வந்து சினிமா வந்து என்ன ஒரு சினிமா பண்ணுறதுக்கு நான் பத்து வருஷம் கற்றுட்டு வந்திருக்கேன், நான் பத்து வருஷம் அதை டைரக்ஷன் கற்றுருக்கேன், அசிஸ்டன்ட் இருக்கேன். அவங்க ரிவ்யூ பண்ணுறதுக்கு என்ன தகுதி இருக்குது?
ம் சார், உங்கள் படங்களை பார்த்துட்டு தேட்டர்லேருந்து வெளியே வரும்போது மக்கள் வந்து பேசுகிறாங்க, first half okay, second half வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள் வந்து கேட்க முடிஞ்சிச்சு. எதற்காண்டி வந்து செகண்ட் ஹாஃபில் வந்து எந்த இடத்துல வந்து மிஸ் ஆச்சுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இது இந்த படத்தை பொறுத்தவரை கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது அப்படின்னு எல்லாருடைய கருத்துமாக இருக்குது.
ம்
அது வந்து நான் எனக்கு தெரிந்து தான் பண்ணேன். ஏன்னா இது வந்து ஒரு லைவான கதை. நீங்கள் பிரேம்ஜியை வச்சுக்கிட்டு பரபரப்பரன்னு பண்ண முடியாது. ஸோ ஒரு யதார்த்தமான கதை, ஒரு காது கேட்காத ஒரு அப்பா, ஒரு பத்து பத்து பன்னெண்டு வயசு பொண்ணு, இவங்க ரெண்டு பேரும் ஒரு வந்து சந்தோஷமாக சென்னையில் இருக்கும்போது ஒரு விஷயத்தை பாதிக்கப்படுறாங்க.
ம்
பாதிக்கப்படும் போது அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க? ஒரு குழந்தையும் ஒரு காது கேட்காத அப்பா ஒரு எளிமை, அவரும் பார்த்தா சிம்பிளாக இருப்பார். அவங்க வந்து பெரிய ஆக்ஷன் பண்ணிட்டு பெரிய பரபரன்னு பண்ண முடியாது. ஸோ யதார்த்தமாக ஒரு நம்ம வாழ்க்கையில் நடந்த எனக்கு ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா நான் எப்படி அதை அணுகுவனோ அதே மாதிரி இந்த படத்தை அணுகியிருப்பேன். அது வந்து சிலருக்கு ஸ்லோவாக தெரியலாம். அதே சமயத்தில் சில பத்திரிகை, ஒன்று உதாரணம் சொன்னால் இது தமிழ் இந்து பத்திரிகைலாம் அதையே குறிப்பிட்டு ரொம்ப ப்ளஸ்ஸாக எழுதியிருந்தாங்க. ஸோ பரபரன்னு பண்ணணும்னு நினைக்காம ரொம்ப யதார்த்தமாக பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி, ஸோ அதுவும் நமக்கு ப்ளஸ் தான்.
சார், உங்களை பார்க்குறதுக்கே வந்து எளிமையாக தான் இருக்குது. இந்த படங்கள் வந்து தயாரிக்கிறதுக்கு மிகப்பெரிய பட்ஜெட் ஆகும். அதை நீங்களே தயாரித்து நீங்களே படங்களை இயக்கிறது அப்படிங்கிறது எதற்காண்டி? கலை மீது உள்ள ஒரு காதலா, இல்லை நம்மளும் வந்து நிறைய சம்பாதிக்கணும் மற்றவங்கள மாதிரி அப்படிங்கிறதுனாலயா?
இல்லை, அது வந்து ஒரு கலை மீது உள்ள காதல் அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. நான் சம்பாதிக்கணுங்கிறது எல்லாருக்குமே இருக்கும் தானே. எனக்கு வந்து இப்போ நான் ஃபஸ்ட்டு படத்துக்கு முன்னாடி சில ஒரு படம் நான் ஆரம்பிச்சிருந்தேன் வேறு ஒரு ப்ரொடக்ஷனில். பட் அது சில காரணங்களால் நின்று போயிடுச்சு.
ம்
அதுக்கப்புறம் எங்கேயும் போய் நிற்கிறதுக்கான ஒரு சூழல் மனநிலை இல்லை. ஸோ அதுக்கப்புறம் நானே என்னுடைய நண்பர்கள் உதவியோட, என்னுடைய பேரண்ட்ஸ் உதவியோட, எங்கள் அம்மா வந்து இந்த ப்ரொடக்ஷன் வந்து நான் மூணு படம் இது வரைக்கும் பண்ணியிருக்கேன்னா எங்கள் அம்மாவோடைய எங்கள் அம்மா என் சகோதரி எல்லாருமே ரொம்ப முக்கிய.
இல்லை, அவ்வளோ பொட்டன்ஷியல் வச்சுருக்கீங்களா சார் அமௌண்ட்டெல்லாம்?
அப்படி அமௌண்ட்லாம் வச்சுருக்காங்களே. இப்போ இந்த படம் முடிஞ்சிச்சு, இந்த படத்தில் என்ன லாபம் நஷ்டம்னு பார்ப்போம். நம்ம பார்த்துட்டு நம்ம வாங்கினவங்க திரும்ப கொடுப்போம். மறுபடியும் ப்ரா ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கும் போது மறுபடியும் நம்ம ரெடி பண்ணிக்கிறது தான். நமக்கு ஒன்றும் பெரிய சே நம்ம ஒன்றும் பெரிய ப்ரொடியூசர் கிடையாது, பெரிய கோடீஸ்வரன் கிடையாதுல்ல. நம்ம எடுத்து பேங்கில் அப்படி வச்சுக்கிட்டு அப்படியே எடுக்கிறது கிடையாது. ஒரு ஸ்ட்ரகிள் தான், அது மாற்றுக்கிறதே கிடையாது.
சார், இப்போ படம் எடுத்து முடிச்சோன்னே எப்படியும் வந்து பெரிய பேனர்ஸ்ட்டை வந்து போட்டு காமிச்சிருப்பீங்க. படத்தை வந்து நீங்கள் வெளியிடுறீங்களா அந்த மாதிரியான கேள்விகள் போயிருக்கும். ஒருவேளை படத்தில் குவாலிட்டி இல்லாதனால பெரிய பேனர்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு தயங்குறாங்கன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, இது வந்து என்னென்னா வெளியிலேருந்து எல்லாருக்குமே இப்படி தான் கேள்வி. என்னென்னா இங்கே இன்றைக்கி இருக்கிற சினிமாவில் நீங்கள் பெரிய பெரிய கம்பெனி ரிலீஸ் பண்ணி போடுறாங்களே, எந்த கம்பெனியுமே காசு கொடுத்து வாங்கி பண்ணுறது கிடையாது. என் நாலேஜுக்கு தெரிஞ்ச வரைக்கும் தொண்ணூறு சதவீதம் யாரும் பணத்தை கொடுத்து ஒரு படத்தை வாங்கிலாம் பண்ணுறது கிடையாது.
ம்
இப்போ நான் ஒரு கம்பெனிக்கு பெரிய கம்பெனிக்கு போகிறேன்னா அவங்க வந்து படத்தை பார்க்குறாங்க பார்க்கலங்கிறது ரெண்டாம் பட்சம். நான் பணம் கொடுத்தேன்னா ரிலீஸ் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ ரிலீஸ்க்கு ஒரு முப்பது லட்ச ரூபா ஆகுதுன்னா என்கிட்ட இருந்தால் முப்பது லட்ச ரூபா வாங்கி ரிலீஸ் பண்ணுறாங்க.
இல்லை, ஒரு பேனர் ஒரு மார்க்கெட் கிடைக்கல சார் நம்ம.
பேனர் மா அதனால் மக்கள் வந்துட போகிறது கிடையாது. இப்போ பெரிய கம்பெனி படம் எல்லா படமும் தேட்டரில் மக்கள் குவிகிறாங்களா என்ன?
ஒரு படம் வந்து ஆர்டிஸ்ட் பார்ப்பான், படம் எப்படி இருக்குன்னு பார்ப்பான், ட்ரெய்லர் பார்ப்பான், எந்த பேனர் ரிலீஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்துட்டு எந்த மக்களும் போய் படத்தை பார்க்குறதில்ல. சும்மா ஒரு ஒரு மாயை தான் அது. ஒரு பெரிய கம்பெனி ரிலீஸ் பண்ணால் ஒரு பில்டப் இருக்கும் அப்படிங்கிற ஒரு மாயை தான் அது. வந்து நமக்கு தேவையில்லைன்னு தான் நான் சொல்லுவேன் நான். ஏன்னா நம்மளுடைய பணத்தை வாங்கி நம்ம படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க, அது எதுக்கு நானே ரிலீஸ் பண்ண போகிறேன்? படம் நான் படம் நான் படத்துக்கு என்ன ம மரியாதையோ அது மக்கள் கொடுத்தா யார் பண்ணாலும் மக்கள். நீங்கள் ஒரு படம் எடுத்து நாளைக்கு உங்களுடைய
இல்லை, இப்போ சமீபத்தில் நீங்கள் கூட இப்போ இப்பயே சொல்லியிருந்தீங்க, இந்த பேனர் பெரிய நெட்வொர்க் வந்து ரிலீஸ் பண்ணால் தேட்டரில் வந்து இடம் கிடைக்குது, நம்ம ரிலீஸ் பண்ணும்போது தேட்டரில் இடம் கிடைக்க மாட்டேங்குது.
இல்லை அந்த ஸ்ட்ரகிள் இருக்க தான் செய்யும்.
மேபி அந்த பேனரில் நீங்கள் அதை ரிலீஸ் பண்ணீங்கன்னா, நீங்கள் போடுற அமௌண்ட் அந்த பேனரில் வச்சு ரிலீஸ் பண்ணீங்கன்னா தேட்டரில் இடம் கிடைக்கும்னா நமக்கு.
இல்லை அந்த பிரச்சனை இருக்க தான் செய்யுது. நம்ம என்ன சொல்லணும், நம்ம படம் பண்ணும்போது பெரிய படங்கள் ரெண்டு மூணு படங்கள் பெரிய கம்பெனி படங்கள் வரும்போது நமக்கு தேட்டர் கிடைக்கிறதுல நமக்கு நினைத்த தேட்டர் கிடைக்கும்.
ம்
நம்ம ஆசைப்படுற தேட்டர் சமயத்தில் கிடைக்காம போகிறது உண்மை தான். ஸோ அந்த ஒரு காரணத்தை நம்ம அவங்கள்ட்ட போய் நிற்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லையே. நம்ம பண்ணிட்டு போகிறது தப்பு. நம்ம படம் பண்ணிக்கிறாங்க, நம்ம ஒரு பொருள் பொருள் ஒரு உற்பத்தி பண்ணிருக்கோம், நம்ம ரிலீஸ் பண்ணுறது என்ன பிரச்சனை?
ம்
பிரச்சனை இருக்குதான், அந்த பிரச்சனையை கடந்து நம்ம செய்யணுங்கிறது தான்.
இல்லை, எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது சார்?
இல்லை அதுதான் பெரிய நிறுவனங்கள் பண்ணும் பொழுது நமக்கு தேட்டரு கிடைக்கிறதுல பிரச்சனை இருக்கும்.
இல்லை, தேட்டர்கள் தாண்டி இன்னும் வந்து டிவி பிஸ்னஸ் இருக்குது, ஓடிடி பிஸ்னஸ் இருக்குது.
எல்லாமே அப்படி தான். சிறு படங்களுக்கு இப்போ எப்போவுமே வந்து வியாபாரம் குறைவாக இருக்கும், அல்லது அதுக்கான ஸ்ட்ரகிள் இருக்கும், நடக்கும். இப்போ நான் தான் ரெண்டு படம் பண்ணேன்.
இல்லை, மக்கள் மத்தியில் போய் அந்த சிறு படங்கள் சேரலாமா சார்? அதுவும் சேர மாட்டேங்குது.
இல்லை அது ஒன்று அதான் எப்படி சொல்கிறது, ரிலீஸ் டயத்தில் நம்ம வந்து நிறைய ப்ரொமோ ப்ரொமோஷன் பண்ண வேண்டியிருக்கு, நிறைய செலவு பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அது முடிஞ்சவங்க பண்ணுறாங்க, முடியாதவங்க என்ன இப்போ நான்லாம் வந்து ஓரளவு தான் என்னால் பண்ண முடியும். நான் ஒரு ப்ரெஸ் மீட் பண்ணுறேன், ப்ரெஸ் மீட்டுக்கு ஒரு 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 செலவாகும், அதுக்கப்புறம் போஸ்ட் அடிச்சு விட்றேன், அவ்வளோதான் என்னால் பண்ண முடியும். என்னால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது லட்சம் செலவு பண்ண முடியாதுல்ல.
ம்
ஐம்பது லட்சம் செலவு பண்ணுறவங்களுக்கு ப்ரொமோஷன் நிறைய கிடைக்குது, இது ஈஸியாக போய் ரீச் ஆகுது. அதுதான் விஷயம்.
சார், இப்போ வந்து மூன்று படங்களை இயக்கி முடிச்சிருக்கீங்க. அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி இருக்க போகுது? அடுத்து ஏதாவது படம் பிளான் பண்ணியிருக்கீங்களா?
கண்டிப்பாக இப்போ வெகு வெகு சீக்கிரமே அடுத்த படத்துக்கான அறிவிப்பு வரும்.
இல்லை ஹீரோஸ் அந்த மாதிரி ஏதாவது ஒரு க்ளூ எங்களுக்கு கொடுங்க.
இல்லை அதுதான் இன்னும் முடிவாகலை. இன்னும் ஒரு எனக்கு ஒரு ஒரு ஏன்னா இப்போ தான் நான் ரிலீஸ் ஆகி நான் தேட்டரில் போயிட்டு இருக்க படம். ஸோ இதற்கான விஷயங்கள் முடியும் பொழுது நான் அதிகபட்சம் ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே நான் அடுத்து யாரை வச்சு பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் முடிவு பண்ணிடுவேன்.
நீங்கள் பேசும்போதே சொல்லியிருந்தீங்க, இந்த படத்துக்கான ப்ரொடக்ஷன் அமௌண்ட் எல்லாமே எங்கள் ஃபேமிலி தான் பார்த்துக்கிறது, எங்கள் அம்மா தான் பார்த்துக்கிறேன்னு சொன்னீங்க. மூன்று படங்களை இயக்கிறீங்க. இந்த மூன்று படங்களையும் உங்கள் பேரண்ட்ஸ் பார்த்துருக்காங்களா? என்ன சொன்னாங்க இது?
மூணு படங்களுமே பார்த்துருவாங்க. இப்போது இப்போ இந்த படம் வல்லமை படத்தை பார்த்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி திருச்சியில் போய் அம்மா, தங்கச்சி, அண்ணன் எல்லாருமே பார்த்துட்டு வந்தாங்க.
ம்
பார்த்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கு படம் அப்படின்னாங்க. எங்கள் அப்பா போக முடியல.
ம்
எங்கள் அப்பா ஃபோன் பண்ணி என்னை விசாரித்தார், படம் எப்படி போகுது அப்படின்னாரு.
ம்
படம் ரொம்ப நல்லா போகுதுப்பா அப்படின்னேன். அவர் சொன்ன அடுத்தது படம் எப்படி நல்லா போகுதுங்கிறது சந்தோஷம், எதுவாக இருந்தாலும் பயப்படாத, தைரியமாயிரு அப்படின்னாரு.
ம்
ஸோ அதுதான் நம்ம அப்பா அம்மா. அடுத்து இந்த நான் வந்து இன்றைக்கி ப்ரொடியூசராகவும் மூணு கூட கண்டினியூ பண்ணேன். என் நண்பர்கள் சில பேர் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே சமயத்தில் என்னை முழுக்க முழுக்க என்கரேஜ் பண்ணுறது எங்கள் என்னுடைய அம்மா. என் மெயினாக எங்கள் அப்பா, தங்கச்சி, அண்ணன் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் என்னுடைய அம்மா தான் வந்து என்னை ரொம்ப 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 என்கரேஜ் பண்ணுவாங்க. நீ உன்னால் முடியும், உன்னால் தைரியமாக செய்ய. நான் சில சில பிரச்சனைகள், சில தோல்விகள், சில கஷ்டங்கள் நான் பகிர்ந்துக்கும் போது கூட இதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது, முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படி எங்கள் அம்மா அடிக்கடி இந்த பழமொழி சொல்லுவாங்க. ஸோ அவங்களுடைய சப்போர்ட் இது முழுமையாக நூறு சதவீதம் இரநூறு சதவீதம் இருக்கிறதுனால தான் என்னால் அந்த ட்ராவல் பண்ணி கொண்டு போக முடியுது. ஸோ அதனால் இந்த நேரத்தில் என்னுடைய அம்மா, அப்பா, என் அண்ணன், தங்கச்சி இவங்களுக்கு எல்லாருமே நன்றி சொல்கிறேன். குறிப்பாக எங்கள் அம்மாவுக்கு மிகப்பெரிய நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
சார், இறுதியான கேள்வி, இந்த வல்லமை ஷூட்டிங்கில் வந்து நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள் ஏதாவது இருக்குதா?
சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து என்னென்னா, இப்போ பிரேம்ஜியை வந்து நாங்கள் பிரேம் சார் வந்து கமிட் பண்ணதுக்கப்புறம் எல்லாம் பேசி முடிச்சு கதையெல்லாம் அவர் ஃபுல்லாக படிச்சுட்டாரு. அவர் ஒரு காமெடி ஆர்டிஸ்ட்டு, ரொம்ப ஜாலியான விளையாட்டான ஒரு மாதிரியான ஆள் அப்படிங்கிறது எல்லாருமே.
இல்லை, அவங்க டீமே அப்படி தான் இருக்கும்.
ஆமாம், அவங்க டீமே.
வெங்கட் பிரபு அது எல்லாமே அந்த டீம் அப்படி தான் இருக்கும்.
ஸோ அந்த ஜாலியான டீம்லேருந்து ஒருத்தர் நம்ம எடுத்து இந்த கதையில் எடுக்க போகிறோமே, இது எப்படி சரியாக வருமானு ஒரு உள்ளுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு ஃபைவ் பர்சன்ட் பிரச்சனை இருந்தது, அவ்வளோதான். நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கன்ஃபார்ம் பண்ணேன்.
ஒரு பயம் அந்த மாதிரி வச்சுக்கலாமா சார்?
அது இருந்து எப்படி பண்ணுவார் அப்படின்னு ஒரு சின்ன யோசனை இருந்தது. ஆனால் முதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா, முதல் நாள் முதல் நாள் ஷூட்டிங்லேயே பார்த்திங்கன்னா, நான் என் நான் எதிர்பார்த்ததை விட, அதாவது நான் இவர் நல்லா பண்ணால் நல்லா இருக்கும்னு நினச்சேன்ல, அந்த ரிசல்ட் கிடச்சிது. அவர் ஏன்னா அந்த கதைக்குள்ளே வந்து முழுமையாக வந்துட்டார். உள்ள செட்டுக்குள்ளே வரும்பொழுதே அவர் வந்து தன்னை வந்து ஒரு பிரேம்ஜி கா காமெடி நடிகங்கிறத கழட்டி வச்சுட்டு தான் வந்தார். ஸோ அதனால் அந்த ஒரு விஷயம் எனக்கு ஒரு சிறப்பாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, ஒரு படத்தில் பார்த்திங்கன்னா ஒரு அப்பாவும் பொண்ணும் அப்படியே படுத்திருப்பாங்க. படுத்திருக்கும்போது அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது பொண்ணு வந்து ஏன் நம்ம வாழ்க்கையில் ஏப்பா இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லும்போது அப்பா வந்து ஒரு குட்டி கதை ஒன்று சொல்லுவார்.
ம்
நான் ஒரு கதை சொல்கிறேன் கேளுமா சொல்லிட்டு அந்த கதை ஒரு லென்த்தாக ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷத்துக்கு போகும். அந்த கதையை சொல்லும்போது ரொம்ப சீரியஸாக அந்த கதையை சொல்லணும். சார், நம்ம கஷ்டத்தில் கடவுள் நமக்கு எப்படிலாம் வந்து ஹெல்ப் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி கதை. அந்த கதை போது ஒன் மோர் ஒன் மோர் ஒரு சின்ன சின்ன நம்ம நினைக்கிறது வரல. ஒரு நாலு ஷாட்டு அஞ்சு ஷாட்டு போயிடுச்சு. ஆறாவது ஷாட்டு போயிட்டு இருக்கும்போது பிரேம்ஜி டென்ஷன் ஆகிட்டார். எப்படின்னா, சார் நான் ஒரு காமெடி நடிகர் சார், என்னட்டு இதுக்கு மேலே நீங்கள் எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம் அதாவது ரீடேக் போய்கிட்டே இருக்கு.
ஆமாம், ரீடேக் போயிட்டு இருக்குது. அப்புறம் நான் சொன்னேன், இல்லை சார் சிறப்பாக மிகச்சிறப்பாக வந்துட்டு இருக்கு, இன்னும் ஒரு துளி ஏதோ குறையுது, இந்த இந்த பண்ணுங்க அப்படின்னு. அடுத்த டைம் பண்ணார். உண்மையிலுமே நான் என்ன எதிர்பார்த்தனோ அது பிரமாதமாக வந்துருச்சு, சூப்பராக வந்துருச்சு சார். அப்படியே கட்டி பிடிச்சிட்டேன்.
வல்லமை திரைப்படம் வந்து திரையரங்கில் ஓடிக்கிட்டு இருக்கு. வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.